கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஒரு ஒரு மாசமா தண்ணி யாருமே வரல தொட்டியில் குதிக்கிறதுக்கு. ஸோ இப்போ வந்து தொட்டியில் குதிக்க போயிட்டுருக்கோம். ஒரு மாதம் ஆச்சு குதிச்சு. ஏன் அப்படின்னா முழுகி முழுகி விளையாண்டு நீர் கோர்த்துக்குச்சு. சைனஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து என்னை ரொம்ப ஒரு மூணு வாரத்துக்கு பயங்கரமான தலைவலி, ஒத்த தலைவலி, என்னால் முடியல. அதனால் இவ்வளோ நாள் வரல. இன்றைக்கி வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி ஆனால் குதித்து ஆட போகிறதில்ல, சும்மா நீந்திட்டு போயிட வேண்டியதான். ஸோ நாங்கள் எப்பயும் வரவங்க தான். நான், மனோஜ், கேசவன், மிருநாளிக்கா, சிஞ்சு, அப்புறம்
இன்னைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஆள் வந்துட்டான்.
அவங்க தான் காவியா. பன்னெண்டாவதுல ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்க போகிறவ. ஏன்டா டே வீடியோ எடுத்துகிட்டு போலடா கேசவா, வீடியோ எடுத்துகிட்டு போலடா. தண்ணியே ஏறல,
ஏறி இருக்குண்ணா ஒரு கல் அங்க பாருண்ணா, ஏறிட்டு தான் இருக்கான்.
ஒரு கல் தான் ஏறி இருக்குது.
நான் இருண்ணா, நான் சட்டை கழட்டிக்கிறேன். ஐயோ, இங்க இருந்து குதிக்கிறாங்களா? நான் செல்லு கையில வச்சிருக்கேன், உள்ள விட்டுறாங்கண்ணா.
குதி
என்ன கேக்குறான்? சட்டை கழட்ட சொல்றேன்.
மக்களே, தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. ஆ
க்ளீன் பண்ணி போயிட்டாங்க, தண்ணி ஏத்துறாங்க.
அதான் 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 பரவாயில்ல. இல்லையே
அப்புறம் காவி தூக்கல.
காவியா குளிக்குதாம்மா? வா காவியா. என்ன ரெண்டா வந்தீங்கன்னா?
நானா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும்.
ஆ
பன்னெண்டு மணிக்கு வந்திருப்பேன்.
டே சாமி,
வந்துருந்தானுங்க திருச்செங்கோட்லேருந்து.
நீர்த்த விளையாட்டு குதிச்சுக்கிட்டே இருக்கிறியா? பாசமே இல்லை.
வாசம் இல்லையானா இது குதிச்சு பாருண்ணா நீ.
ஆ
மனுஷன் குதிக்கலையா?
ஆ அப்படியே குதிச்சிரு. அப்புறம் டே போய் தூக்குடா மனோஜ் வா. அட நில்ல, அப்படி நில்ல. அட காவியா நின்றுட்டு இருக்கிற நீ எங்க அப்படி கை அந்தட்டு போ, அந்தட்டு போ, இங்க ஆள் அந்தட்டு போ. அடி தள்ளி விடுறா, அட தள்ளி விடுறா காவியா, அந்தட்டு போ காவியா. ஏய் காவியா, கேசவன் ஹெல்ப் பாப்பா, அந்தட்டு போ, இங்க ஆழமாப்பா. அட பாப்பா இங்க
ஐயோ, கொஞ்ச நேரத்தை
கேசவன் ஏற்கனவே பாப்பா நடந்து போ பாப்பா.
லூசு மாமா, நானே பொறுமையா இருக்கணும்னு சொன்னேன்.
ஏ
வாங்க
கூமாம்பட்டி
கூமாம்பட்டி கிராஸ் திருவாண்டிப்பட்டி.
எங்க ஊருக்கு வாங்க. இங்க பாருங்க,
தண்ணி நாத்த மட்டும்தாங்க நாரும்.
ஒரு ரெண்டு மாசம் இருக்குமா குதிச்சு. நீங்க குதிச்சுட்டு தானே இருக்கீங்களா?
நாங்க குளிச்சே ஒரு மாசம் இருக்கும்.
ஏன் குதிக்கலையா வந்து?
ஆஹா. நானா நீங்களும் குதிச்சா எனக்கு நானா தண்ணி வந்துட்டு பார்த்து பார்த்துட்டு போயிடும்.
டேய் அதை ஏன்டா புடிச்சு இழுக்கிற சோறுனே? நிக்கிற அளவுக்கு தான்டா இருக்குது. ஏன்டா புடிச்சு இழுத்துட்டுனே என்னடா சொல்லுவாங்க?
ஏங்க இந்த மாதிரி நாத்தம் முடிச்சு தொட்டி திரு எங்கேயுமே பார்க்க முடியாது திருவாண்டிப்பட்டி தவிர.
சரியான வெயில் இன்னைக்கு. பத்து மணிக்கு அடிச்சு பாரு வெயில்.
ம்
ஏங்க மழையும் பெய்ய மாட்டேங்குது, ஒன்றும் பெய்ய மாட்டேங்குது. தயவு செஞ்சு உங்க வீட்டு ஆண்டை வந்து ஒரு பத்து மரம் நெட்டு வைங்க ஒவ்வொருத்தரும்.
ம்
மழையே ப
போடுங்க திருவாண்டிப்பட்டின்னு போடுங்க.
மே மேப்பில் பாருங்க
திருவாண்டிப்பட்டி எவ்வளோ பெரிய கிராமம்.
திருவாண்டிப்பட்டி எவ்வளோ எவ்வளோ. அங்கே பார்த்தீங்கன்னா சங்கிரி கோட்டை, இங்கே பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு. ரைமிங்ல சொல்லியிருக்கலாம் திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு மலை.
அது ஒரு கோயில் தான். வந்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி கொட்டை தண்ணியில் குதிக்கலாம். எப்படா தேனா தேனாட்டு இருக்குதா தண்ணி?
நம்ம நண்பர் நம்ம நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தொட்டிக்குள்ள இருக்கிறாரு.
தண்ணி எப்படி இருக்குது?
நீண்ட நாட்களாக தொட்டிக்குள்ள விட்டு வெளியே வர மாட்டேங்கிறார் நண்பர்.
தண்ணி தேனாட்டு இருக்குதா இல்ல தேனாமிர்தாட்டு இருக்குதா?
மூத்திரமாட்டு இருக்குங்க. தண்ணி சரியான நாத்தங்க.
சரி.
youtube ல கீது போடுறது
அப்புறம் எதுக்கு சார்ஜ் குறைய?
எடிட் பண்ணாதீங்கடா.
ஏன்டா அப்புறம் எதுக்கு சார்ஜ் குறையாம எதுக்கு மீனை எடுத்துட்டு உட்காந்துருந்த வெயில இப்படி காஞ்சிக்கிட்டு? ஏங்க இன்னைக்கு ஜூலை நாலு,
நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா தொட்டிக்குள்ள இருக்கிறாரு.
எதுக்குதான் இப்படி வெயில் அடிக்குதுன்னே தெரியல சாமி.
குளிக்கலாம்னு வந்தா நாத்தம் முடிச்சு தொட்டி கூட்டிட்டு வந்துட்டாங்கடா.
தொட்டி நாத்தமா நாறுது.
சரி என்னதான் பண்ணி தொலைறது.
ம் சரி வீட்டுக்கே போலாமா? குதிச்சிட்டான்டாங்க ஒருத்தன். ஏடா மீன் கீது விட்டுருக்காங்கடா, என்னடா இந்த நாத்தம் நாறுது? நாறுதா? ஏ தேனாட்டு இருக்குதுங்கிறாங்க கூமாம்பட்டியில. அப்புறம் நாரலையா?
நான் இது கூமாம்பட்டிக்கிற சுராண்டிப்பட்டினா.
கூமாம்பட்டி கிராஸ் திருவாண்டிப்பட்டி. குதிரா சிட்டி
நான் தொட்டிக்கு போகலாம். நாங்கள் ஏதோ தொட்டி இருக்குதாண்ணா உள்ளார.
எங்க?
எனக்கு தெரிஞ்ச தொட்டி வேற எதுவுமே இல்லையாண்ணா.
இது ஒண்ணுதான் இருக்குது. இந்த விட்டா தொட்டி இருக்குது, தேங்காய் தொட்டி இருக்கு.
தொட்டிங்க பாரு, கிணறு கிணறு
தேனாலாம் நாம இது வெட்டிக்கிட்டே தான் தேனா தேனா பத்து கூட வெட்டினாதான் இந்த ஏதோ ஒரு படத்துல தினம் வெட்டுவாங்க. இங்கே இல்லை, இந்த கொரோனாலேயே கேள்விப்பட்டேன் உண்மையான இந்த நியூஸ், லைவ் நியூஸ். கொரோனா டைம்ல ஒரு குடும்பமே தினம் பத்தடி பத்தடின்னு சொல்லி வெட்டி ஒரு கிணறே தோண்டிட்டாங்க மாதிரி கேள்விப்பட்டேன். ஒரு முப்பது அடிக்கு என்னமோ வெட்டினாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
தெரியும், எங்களுக்கு தானே தெரியும்.
எப்படி தேனாட்டு இருக்குதா இல்ல
சர்பத்துங்க
பவண்டா ஜூஸ் ஆட்டு இருக்குதா?
உள்ளார போலாமா?
சொல்லிட்டே குதி வாங்க, பவண்டா ஜூஸ் குடிக்கலாம் வாங்க.
மக்களே, கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆச்சு தொட்டி குதிக்க வந்து, இப்பதான் வந்திருக்கோம்.
ஏங்க இந்த மாதிரி மாத்த முடிச்சு தண்ணி பார்க்கவே முடியாது. எப்படிதான் சொல்றாங்க, எல்லாம் பயங்கரமா நாருது.
உங்களுக்குலாம் மூக்கு இல்லைன்னு நினைக்கிறப்போ.
எவ்வளவு ஜில்லுன்னு இருக்குமா தண்ணி, சரியான ஜில்லு.
சரி, நான் ஒரு நாள் சொல்றேன், என் கூட ஒரு ஐநூறுரூவா எடுத்துட்டு வாங்க, கூட்டிட்டு போறேன்.
இங்க
அங்கதான் நேற்று குதிச்சுமே
இந்த மாதிரி எங்கேயும் வெளியில போலாமா?
பஸ்ஸில் போய். நான் வேணா நேற்று போன இடத்துக்கு போகலாம்டா.
ரப்பன் வந்தா அண்ணன் தொட்டிக்கு
எங்கடா டவுட்ஸ் இருக்குன்ட்டு நீ
அவன் சொரல் போட்டின்னு ஜட்டி சேர்ந்து கொண்டு வேகமாக சொரல் போட்டின்னு வச்சுக்கோ, ஜட்டிலாம் கழுவிட்டு போயிடும்.
அப்படியே போனோம்னா சரி கழுத்து
ஆமா சரி, நான் சொல்றேன், போலாமா? இப்போ ரெண்டு பேரும் பல்ட்டி போடுவானுவ.
பல்ட்டிலாம் போட சொர்லோட போடுறேன்.
சப்பா நேரம் உழுவுறான் பாரு.
என்ன ஆளு வரேன்.
போறா, நீச்சு கத்துக்கிட்டியாடா நீ? ஒரு வழியா நான் இல்லாத போது வந்து வந்து கத்துக்கிட்டேன். பிரதீப் பண்ண இருந்தா வரவே மாட்டேன்னு முடிவெடுத்து நீ ராகுலு இவனுங்களை மட்டும் வந்து வந்து குதிச்சு கத்துக்கிட்ட ஒரு வழியா.
நீச்சல் கத்துக்கிட்டா நீச்சல் தெரியாதா?
தெரியாது, எல்போர்டு இப்பயும் எல்போர்டு தான் உள்ள அமுக்குன்னு உள்ள போயிடான் பாரு.
ஏன்டா
அவனை எதுவுமே பண்ணலைன்னா அவன் பாட்டுக்கு அடிச்சுக்கிறான்.
அதான் அதான். ஏய், எள்ளு பிடிங்கிட்டாங்களா? எள்ளு இருந்தா கூட வாங்கிட்டு போலாம்டா.
குதிடா
ஏன்டா போடுறதுக்கு எடுக்காம இந்த வெயில உங்களை வந்து உங்க நீங்க சட்டியோட குதிக்கிற பாக்கிறதுக்கு நான் இப்படி வெயில உட்காந்துருக்கேன் வீடியோ எடுத்துக்கிட்டு. என்னடா பாம்பு சுட்ட?
இங்கடா
ஏங்க திருவாண்டிப்பட்டி, சாரி கூமாம்பட்டி கிராஸ் திருவாண்டிப்பட்டி வாங்க, பாம்பு சட்டையெல்லாம் பார்க்கலாங்க.
குதிடா, இங்க குதிடா.
சரிதான்,
அவ்வளவுதான், எட்டி காப்பி. அப்படியே அமுக்குடா அமுக்குடா அவனை அப்படியே பிடிச்சி அமுக்குடா அமுக்குடா அவனை அமுக்குடா, விடாதடா விடாதடா அமுக்கு.
அவசரமா எந்திரிச்சு வெளியே போயிருவான்.
ஏன்டா அவத்துக்கு போச்சு கம்பியில குதிக்கிறதுக்கு நீ வந்து இத்தனை நாள் தனியாக நீச்சல் கத்துக்கிட்ட? எங்கடா உன் தம்பி ஸ்கூல் போயிட்டானா? சரிங்க, இவனுக்கு வீடியோ எடுத்துட்டு இருந்தா நமக்கு வெயில் சுருன்னு போடுது. முடி வெட்டினதுக்கு அப்புறம் தான்டா கொஞ்சம் உடம்பு பெருசா தெரியுது. முடி இருந்தா எல்லாம் உடம்பு இழைச்சு போயிருது. சரிடா டேய்.